இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை கிளையின் ஏற்பாட்டில் இந்து கலாசார மண்டபத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் இலங்கை தமிழரசுக் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள், கிழக்கு மாகாண ஆளுநர், இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
இப்பொழுது நாங்கள் தனிநாடு கோரவில்லை என்று சொல்லுகிறோம், சுயாட்சி எங்களுடைய இலக்கு என்று சொல்லுகிறோம், தந்தை செல்வாவின் வழி நடக்கிறோம் என்று சொல்லுகிறோம். அப்படி சொல்லுகிறவர்கள் அவருடைய வாழ்க்கையையும் அவருடைய அரசியல் அணுகுமுறையையும் மீண்டும் ஒரு முறை படித்து பார்ப்பது நல்லது. சில சில விடயங்களை எங்களுக்கு பிடிக்கவில்லை என்ற காரணத்தினாலே ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு பகுதியை மட்டும் நாங்கள் நடைமுறைப்படுத்துவது நல்லதல்ல. அவர் சொன்ன இரண்டு விடயங்கள், எங்களுடைய எண்ணிக்கை குறையாமல் இருக்க வேண்டும், எங்களுடைய நிலம் பறிபோகாமல் இருக்க வேண்டும். எண்ணிக்கை குறையாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய அபிவிருத்திகள், வேலை வாய்ப்புகள் இளையவர்களுக்கு எங்களுடைய பிரதேசங்களிலே உருவாக்கப்பட வேண்டும். வேலை வாய்ப்பில்லாமல் ஒரு இளைஞனோ யுவதியோ தொடர்ந்து இந்த நாட்டிலே எங்களுடைய மக்களாக வாழ மாட்டார்கள், வாழ முடியாது. அவர்களை குறை சொல்லி பயனில்லை, வெளிநாட்டுக்கு போய்கொண்டேதான் இருப்பார்கள். அப்படியாக போகிற போக்கிலே இன்னும் சில வருடங்களிலே இது ஒரு தேசிய இனப்பிரச்சினை என்ற அந்தஸ்தையை இழந்துவிடும். இப்பொழுதே இழந்து விடுகிற தருவாயிலே இருக்கிறது. வேலை வாய்ப்புகளை உருவாக்குகிற பணியிலே நாங்கள் ஈடுபடத்தான் வேண்டும். அது தமிழ் தேசியத்துக்கு மாறான விடயம் அல்ல, அது தமிழ் தேசியத்தை பாதுகாக்கிற விடயம். எங்களுடைய நிலங்களை பாதுகாக்கிற ஒரே வழி எங்களுடைய மக்கள் தொடர்ந்து இந்த நிலத்திலே வாழுகிற சூழ்நிலையை அரசாங்கங்கள் மறுத்தாலும் நாங்களாவது உருவாக்க வேண்டும். அடுத்த தலைமுறையிலேயாவது நாங்கள் எங்களை ஆளக்கூடிய ஒரு முறைமையை நாங்கள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும்.
ஒப்பந்தங்கள் கிடப்பிலே போடப்பட்டது. தந்தை செல்வாவின் ஒப்பந்தமும் கிடப்பிலே போடப்பட்டது. அப்பா பிள்ளை அமுதலிங்கம் அவர்கள் தலைவராக இருந்த காலத்தில் மாவட்ட சபைகளை சொல்லி எங்களை ஏமாற்றினார்கள். இவையெல்லாம் நாங்கள் ஒப்பந்தங்களிலும் எங்களுடைய காலங்களில் ஏமாற்றப்பட்ட காலங்கள் அதிகமானவை. இவற்றையெல்லாம் கடந்துதான் நாங்கள் இருக்கிறோம் என்றால் கொள்கை ரீதியாக, இன ரீதியாக நாங்கள் பலமான மனிதர்களாக எங்கள் கரங்களை பலப்படுத்த தவறினால் நாங்கள் இந்த மண்ணிலே இருந்து வீசப்படுவோம், நாங்கள் இந்த மண்ணிலே இருந்து தூக்கி எறியப்படுவோம். ஆகவே ஒற்றுமையோடும் பலத்தோடும் வாழுகின்ற ஒரு இனத்துக்கு தந்தை செல்வா என்கின்ற அந்த மகாத்மாவினுடைய அந்த பெருமனிதனுடைய அந்த எண்ணங்களோடு அவருடைய எண்ணங்களை நாங்கள் எங்களுடைய நெஞ்சிலே நிறுத்தி வாழுகின்ற ஒரு இனமாக வாழ்வதற்கு காலமும் சூழலையும் சரியாக பயன்படுத்தி எங்கள் கரங்களை பலப்படுத்துவோம்.
தமிழரசு கட்சியோட ஆதரவின்றி எந்த அரசாங்கத்தாலையும் இன்றும் இலங்கையை வழிநடத்த முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பாலமாக வடகிழக்கு மக்களுக்கு தேவையான நேரத்தில் கண்டிப்பாக எப்போதும் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மலையகத்தில் இருந்து இருக்கிறோம்.
மலையகத்தில் இருக்கிற இலங்கை தொழிலாளர் காங்கிரஸுக்கு தேவையான நேரத்தில் எப்போதும் தமிழரசு கட்சி இருக்குன்னு சொல்லி அன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்ட அந்த நட்பு இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து போயிட்டு இருக்குது. கொள்கை இலங்கை ஃபுல்லாக நிலைநாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த நேரத்தில் கிழக்கு மாகாண ஆளுநருங்கிற முறையில் அவங்களோட பயணங்கள் எதிர்காலங்களும் இன்னும் வெற்றி பெற்று அவங்களுக்கு தேவையான எந்த உதவிகளும் எந்த நேரமும் செய்ய நாங்கள் காத்திருக்கோம்.